கர்த்தருக்கு பிரியமான ஜனங்களே, கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்வோமாக. கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். அவர் நம்மளுடைய எல்லா குறைகளையும் மாற்றுகிறார், எல்லா கஷ்டங்களையும் மாற்றுகிறார். நாம் யாருடைய பிள்ளைகள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேலின் பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்பொழுதே யாக்கோப்பே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படி என்று சொல்லுகிறார். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், என்னுடையவன் என்று சொல்லுகிறார் தேவன். பாருங்கள், நம்மளை அவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். இஸ்ரவேலே பயப்படாதே என்று சொல்லுகிறார். நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? நான் யாருக்கு பயந்து நடுங்க வேண்டும்? நம்மளை வானத்தையும் பூமியை உண்டாக்குன தேவனே சொல்லுகிறார். நாம் யாருக்கும் பயப்படக்கூடாது என்று சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏன் பயந்து கொண்டிருக்கணும்? மனுஷனுக்கு ஏன் பயப்படணும்? உலகத்துக்கு ஏன் பயப்படணும்? ஏன் எல்லாத்துலேயும் பயந்து நடுங்கி கொண்டிருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து பார்த்து நம்மளை இப்படிதான் சொல்லுகிறார். இயேசுவை எத்தனை பேர் விசுவாசிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அதுதான் சொல்லுகிறார். இஸ்ரவேலே நீ பயப்படாதே, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லுகிறார். பேர் சொல்லி அழைத்த தேவன் இஸ்ரவேலின் தேவன் நம் தேவனாக இருக்கிறார். அவர் நம்மளை எவ்வளவு அன்பாக கூப்பிடுகிறார் பாருங்கள். எவ்வளவு நம்மளை நம்மளை எவ்வளவு வர்ணிக்கிறார் பாருங்கள் இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்ட தேவனை நாம் இன்னைக்கு மறக்கலாமா? அப்படிப்பட்ட தேவனை இந்த உலகத்திலே மறந்துட்டு நாம் எப்படியோ இருக்கலாமா? பாருங்கள், இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், உலகத்தினுடைய நட்பு, உலகத்தினுடைய இன்பங்கள், உலகத்தினுடைய எல்லா விதமான பாவ வாழ்க்கை, இது வேண்டுமா நமக்கு? நல்லா நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே. இந்த உலகத்தினுடைய வேஷங்கள் என்னவாகும்? ஒரு நாளைக்கு நாம் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போகும். நாம் இன்னைக்கு இஸ்ரவேலின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அதுதான் பார்த்து என்ன சொல்கிறார்? நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் மனம் கனம் பொருந்தினாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு புதிய பதிலாக மனுஷனையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். பாருங்கள், மனுஷனையும் ஜனங்களையும் கொடுப்பாரா நமக்கு. நீ என்னுடைய பார்வைக்கு கனம் பொருந்தினவன் என்று சொல்லுகிறார். அப்போ மனுஷனை ஜனங்களையெல்லாம் நம்மக்கிட்ட தான் கொடுக்குறார். இந்த உலகத்தில் நம்மளை விட்டு எவனும் தப்பிப்ப முடியாது. நம்மளை விட்டு யாருமே மேலானவர்கள் அல்ல. நம்மளை விட்டு மேலானவர்கள் இல்லை, கீழானவர்களும் அல்ல. நம்மளை உயர்த்திருக்கிறார். நம்மளை இப்படியாக உயர்த்தி வச்சிருக்கிறார் பாருங்கள். இன்னைக்கு எப்படி எப்படிப்பட்ட தேசங்களெல்லாம் கலங்கி கொண்டு நிற்கிறது பாருங்கள். எப்படிப்பட்ட தேசங்களெல்லாம் எல்லாம் பயந்து கொண்டு நடுங்கி கொண்டு இருக்கிறது பாருங்கள். ஏன் இஸ்ரவேல் மத்தியில் எவரும் நிற்க முடியாது பாருங்க. அதான் சொல்றார், இஸ்ரவேலே நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லுகிறார் பாருங்கள். பயப்படாதே, பயந்து நடுங்காதே, திகையாதே, கலங்காதே. யாருக்கு பயப்படுகிறாய்? குடும்பத்திற்கு பயப்படாயா? உலக மனுஷனுக்கு பயப்படுகிறாயா? இல்லை பல பலவிதமான பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு நீ பயப்படுகிறாயா? யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை உருவாக்குனவரும் நம்மளை நம்மளோடு இருக்கிறவரும் இஸ்ரவேலின் தேவன் சொல்கிறார் பாருங்கள். பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. எவ்வளவு உச்சரிக்கிறார் பாருங்கள். நம்ம அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிற இந்த உலகத்தில் யாருக்கு நாம் தலை குனிஞ்சு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கும் நாம் அடிமையாக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ யாருக்கும் பயப்படாதே, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பேர் சொல்லி அழைத்திருக்கிற தேவன் நம்ம தேவன்தான். அவர்தான் இந்த உலகத்துக்கே தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்திற்கே இரட்சகராக இருக்கிறார். அவரை விட்டு நாம் எங்கே போவோம் பிள்ளைகளை? இன்னைக்கு நம்ம குடும்பத்தை நோக்கி பாருங்கள். இந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வருது. பிள்ளைகள் மித்தமாக வருகிறது, மனைவி மித்தமாக வருகிறது, நிலை மன புருஷன் மித்தமாக வருகிறது. எப்படி நான் செய் எப்படி எப்படி நான் ஜீவிப்பேன்? எனக்கு வீட்டு வா வாடகை கொடுக்கணுமே, பிள்ளைகளுக்கு பீஸ் நிறைக்கணுமே, குடும்ப செலவு பார்க்கணுமே, சம்பளம் குறைவாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களே, அது வேண்டையே வேண்டாம். இஸ்ரவேலின் தேவன் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன். அப்படி நான் உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் நான் உன்னை விடுவானா? உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடப் போவதும் இல்லை என்று தான் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் அப்படியாக இன்னைக்கு நம்ம அவருடைய தயவுல தான் இருக்கிறோம். எல்லாரும் நம்மளை ஒதுக்கி கட்டிடுவாங்க, எல்லாரும் நம்மளை விட்டு விலகிடுவாங்க, எல்லாரும் நம்மளை விட்டு விலகி தனியே போயிடுவாங்க. ஆனால் தேவன், இஸ்ரவேலின் தேவன் நம்மளை நம்மளோடு இருந்து நம்ம கண்ணீரை துடைத்து நம்ம பிரச்சனையை மாற்றி நம்மளுடைய எல்லா விதமான எல்லா விதமான துக்கத்தையும் மாற்றி சுதந்திரமாக நம்மளை வைக்கிற தேவன் அவர் நம் தேவன். அவர்தான் இயேசு. பாருங்கள், இன்னைக்கு இந்த இயேசுவை மறந்துட்டு இருப்பீங்களா? இயேசுவை நீங்கள் மறந்துட்டு நீங்கள் வேறு வழியிலே போவீங்களா? இயேசுவை மறந்துட்டு நீங்கள் தவறான பாதையிலே போவீங்களா? இயேசுவை மறந்துட்டு உங்கள் சொந்த பந்தங்களை எல்லாம் எல்லாம் ஒதுக்கி கட்டிடுவீங்களா? உங்கள் குடும்பத்தை நேசிக்காமல் விட்டுடுவீங்களா? விட வேண்டாம். எல்லாத்தையும் நம்மளுக்குடைய பின்னாடியே வைக்க வேண்டும். இயேசுவை முன்னுக்கு நோக்கி முன்னுக்கு வைத்து கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை அப்படியாக வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். அப்படியாக எடுத்து பயன்படுத்தார். உன் கையின் பிரயாசங்களை பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கையின் பிரயாசங்கள் என்னவோ எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். நம்மளுடைய பிள்ளைகள் நாம் வளர்ந்து நல்ல ஸ்கூல் போய் நல்ல படிப்பு, ஞானம், கல்வி வளரும்படி செய்வார். அதுதான் ஒலிவா மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். அதான் சொல்லுகிறார் நீதிமொழி. ஆனால் சங்கீதம் நூற்றி இருபத்தாவது எட்டாவது சங்கீதத்தில் படிக்கிறோம். உன் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், பாக்கியமும் நன்மையும் உண்டாகும். உன் மனைவி உன் வீட்டோரம் கனிதரும் திராட்சையை கொடியை போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவா மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷர்கள் இவ்வளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அவர்களே, நீங்கள் ஏன் பயப்படணும்? இந்த உலகத்தில் எந்த நீங்கள் மூலையில் இருந்தாலும் சரி, எந்த திசையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, பயப்பட வேண்டாம். உங்களோடு இயேசு இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, அவள் மறந்து போவதும் இல்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பாருங்கள், உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய குடும்பத்தை தலைமுறை தலைமுறை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பார். அவரை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட நேச கர்த்தர். அவர் நம்ம மத்தியில நம் வாழ்க்கையில வந்து விடுகிறார். நம்மளுடைய எல்லாத்திலும் நம்மளை மத்தியில வந்து அவர் தகப்பனாக இருக்கிறார். மறந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் நடக்கிற நடப்புகளை பார்த்து பயப்படாதீர்கள். சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவன் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், பயப்படாதே என்று சொல்லுகிறார். அதான் சொல்கிறார். எல்லா ஜனங்களையும் ஜாதிகளையும் நம்ம கையில் கொடுக்க போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் ஜெபிப்போம். கர்த்தாவே, இரக்கமுள்ள தகப்பனே, எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இஸ்ரவேல் சொல்லுகிறது ஆண்டவரே, அப்பா தேவன் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ பயப்படாதே.
நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை நான் பேர் சொல்லி அழைத்தேன், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். பயப்படாதே, பயப்படாதே என்று உச்சரிக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, விலகி போவதும் இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை அப்படியாக ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, உன் கையிட்டு செய்கிற பிரயாசத்தை எல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். உபாகமத்திலே இருபத்தி எட்டாம் உபாகமத்தில் இருபத்தி எட்டாம் எட்டாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனம், உன் கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களை கைவிட மாட்டார். தேவன் உங்களோடு இருக்கிறார். என் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகள் எங்கு இருந்து கேட்கிறார்களோ இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதியும். அப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே உம்முடைய நோக்கம். ஆமென். ஆண்டவரே, ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் எங்கெங்கு இருக்கிறார்களோ, இந்த உலகத்திலே சிதறி இருக்கிறார்கள், எந்தெந்த மூலையில் இருக்கிறார்களோ, எங்கெங்கு இருக்கிறார்களோ, அவர்கள் பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறார்களோ, சொல்லுகிறேன் ஆண்டவரே, இஸ்ரவேலே நீ பயப்படாதே, நான் உன் தேவன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லுகிறார். அதை பார்த்து கலங்காதிருங்கள், திகையாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் நிமிஷம் நிமிஷம் ஆசீர்வதிக்கிறார். உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவரே, நீங்கள் சொன்ன வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். அப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். அற்புதமாக ஆசீர்வதிக்கப் போகிறார். இயேசு உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துவார். இந்த வாசனத்தை கேட்டு நீங்கள் பலனடையுங்கள். ஆசீர்வதிக்கும். ஆமென்.